கமாஸ் புதிய எச்சரிக்கை, மன்னிப்பு கோரும் நெதன்யாகு. இஸ்ரேலில் என்ன நடக்கிறது?
தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள்.
போர் நிறுத்தம் எட்டப்படாத பட்சத்தில் இன்னும் பலர் சடலங்களாகவே திரும்புவார்கள் என கமாஸ் எச்சரிக்கும் நிலையில் சனிக்கிழமை அன்று காசாவில் சடலமாக மீட்கப்பட்ட 6 பணைய கைதிகளை மீட்க தவறியதற்காக இஸ்ரேல் மக்களிடம் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மன்னிப்பு கோரியுள்ளார். அக்டோபர் 7ஆம் தேதி கமாஸால் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்களை பேச்சுவார்த்தை நடத்தி மீட்பதற்கு முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டி இஸ்ரேலில் போராட்டங்கள் இரண்டாம் நாளாக தொடரும் நிலையில் நெதன்யாகு மன்னிப்பு கோரியுள்ளார். இந்த நிலையில் சர்வதேச சட்டத்தை மீறும் ஆபத்து இருப்பதாக கூறி இஸ்ரேலுக்கு சில ஆயுதங்களின் விற்பனையை பிரிட்டன் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. அடுத்தடுத்த நிகழ்வுகளால் இஸ்ரேல் அரசு மீது சர்வதேச அளவில் அழுத்தம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் துருப்புக்கள் காசாவின் பிலடெல்பி பாதையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார். பிலடெல்பி பாதை எகிப்துடனான காசாவின் எல்லையில் உள்ளது. உத்தி ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த நிலப்பகுதியான பிலடெல்பி பாதை கமாசுடனான அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்ட முடியாத அம்சங்களில் ஒன்றாக உள்ளது. ஏறக்குறைய 11 மாதங்களாகியும் தங்கள் அன்புக்குரியவர்களை சொந்த நாட்டிற்கு மீட்டு வர தவறிய நெதன்யாகு மீது கோபத்தை வெளிப்படுத்த பணைய கைதிகளின் குடும்பங்கள் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். இந்த போராட்டங்களில் திங்களன்று ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் கலந்து கொண்டனர். எருசலேமில் உள்ள பிரதமர் இல்லத்திற்கு வெளியே நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து தள்ளி கடுமையாக நடந்து கொண்டனர் என்று the Times of Israel செய்தி கூறுகிறது. காவல்துறை அதிகாரி ஒருவர் டைம்ஸ் ஆப் இஸ்ரேல் நிருபரின் கழுத்தை பிடித்து நெரித்ததாகவும் அந்த நாளிதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் நடந்த ஆர்ப்பாட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தெருக்களில் இறங்கி போராடினர். இதனைத் தொடர்ந்து புதிய போராட்டங்கள் ஆங்காங்கே வெடித்தன. சில ஆர்ப்பாட்டக்காரர்கள் டெல் அவிவில் ஒரு முக்கிய நெடுஞ்சாலையை முடக்கினர். பலர் இஸ்ரேலிய கொடிகளை அணிந்து கொண்டு மஞ்சள் நிற ரிப்பன்களை வைத்துக் கொண்டிருந்தனர். இவை மக்கள் பணைய கைதிகளின் குடும்பங்களுடன் நிற்பதை பிரதிபலித்தன. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி கமாசால் கடத்தப்பட்ட பின்னர் 97 பணைய கைதிகளின் நிலை குறித்து எந்த தகவலும் இல்லாமல் உள்ளது. இஸ்ரேலின் ராணுவ அழுத்தம் தொடர்ந்தால் பணைய கைதிகள் சவப்பெட்டிகளில் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று திங்களன்று கமாஸ் கூறியுள்ளது. பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேலிய துருப்புக்கள் அணுகினால் அவர்களை கையாள பாதுகாவலர்களுக்கு புதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தைகளுக்கு பதிலாக ராணுவ அழுத்தத்தின் மூலம் பணைய கைதிகளை விடுவிக்க நெதன்யாகு வலியுறுத்துவது என்பது அவர்கள் தங்கள் குடும்பங்களுக்கு சடலமாக திருப்பி அனுப்பப்படுவதை ஊக்குவிப்பதாகும். அவர்கள் இறக்க வேண்டுமா அல்லது உயிருடன் இருக்க வேண்டுமா என்பதை அவர்களது குடும்பத்தினர் முடிவு செய்ய வேண்டும் என்று கமாஸ் குழுவின் செய்தி தொடர்பாளர் கூறினார். என்ன புதிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன என்பதை அவர் விவரிக்கவில்லை.
முன்னதாக திங்களன்று இஸ்ரேலின் மிகப்பெரிய தொழிற்சங்கம் காசா போர் நிறுத்தம் மற்றும் கமாசுடன் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை ஒப்புக்கொள்ள அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து அழைக்கப்பட்ட ஒரு பொதுவேலை நிறுத்த போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இணைந்ததாக கூறியது. இருந்தபோதிலும் பல இடங்களில் இயல்பு நிலை நீடித்தது. டெல் அவிவில் உள்ள பென்குரியன் விமான நிலையத்தில் சிறிய அளவில் தடங்கல் ஏற்பட்டது. ஏராளமான உணவகங்கள் மற்றும் ஹோட்டல் சேவைகள் வழக்கம் போல் இயங்கின. தீவிர வலதுசாரியாக கருதப்படும் நிதி அமைச்சரான பெசலெல் ஸ்மோட்ரிச் இஸ்ரேலியர்கள் பலர் வேலைக்கு சென்றுவிட்டதாகவும் அரசியல் தேவைகளுக்கு தாங்கள் இனி அடிமைகள் இல்லை என்பதை நிரூபித்ததாகவும் கூறினார். போர் நிறுத்தம் குறித்து ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு விரைவில் இஸ்ரேலிய பிரதமருக்கு அனுப்பப்படும் என்று சில செய்திகள் கூறுகின்றன. இந்த நிலையில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை மீட்கும் ஒப்பந்தத்தை மேற்கொள்ள நெதன்யாகு போதுமான அளவு செயல்படவில்லை என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். மற்றொரு புறம் கமாஸ் அளிக்கப்படுவதற்கு முன்னர் நிரந்தர போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டால் கூட்டணி அரசாங்கத்தில் இருந்து வெளியேறுவதாக நெதன்யாகுவின் தீவிர வலதுசாரி கூட்டணி கட்சிகள் அச்சுறுத்தியுள்ளன. எனவே நெதன்யாகு தனது சொந்த அரசியல் நலனுக்கு முன்னுரிமை அளித்து அமைதி ஒப்பந்தத்தை தடுப்பதாக பலர் குற்றம் சாட்டுகின்றனர். இதனை அவர் நிராகரித்தார்.